ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ஆதிசேஷன் ஆளுமையும் புதனின் அன்பையும் அப்படியே வாங்கியிருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026வது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் எடுக்கும் போதே ஒரு பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, மிஸ்டர் நட்சத்திரநாதன் ஆல்மோஸ்ட் ஒரு 4 கிரகங்களோடு சேர்ந்து 2ஆம் வீட்டு அதிபதியோடு, 12ஆம் வீட்டு அதிபதியோடு, 11ஆம் வீட்டு அதிபதியோடு, 10ஆம் வீட்டு அதிபதியோடு, அப்பா அடி இத்தனை பேரோட சேர்ந்து ஒரு கிரக அமைப்புல இந்த மாதம் முழுமையும் பயணிக்கிறார். அதுவே ஒரு பயங்கரமான ஒரு சினாரியோவை கிரியேட் பண்ணி கொடுக்க போகிறது. ஓகே, முதல் 15 நாட்கள் 6ஆம் இடத்தில் பயணிக்கிறார். அடுத்த 15 நாட்கள் 7ஆம் இடத்தில் பயணிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது இல்லையா? ஓகே, ஸோ ஆயில நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ராசிநாதனுமே ஆரம்பிக்கும் போது தன்னுடைய உச்ச வீட்டில் ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறார். அப்படின்ற போது நிறைய இந்த மாசம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு டக்குன்னு சொன்னா ஒரு 5 விஷயங்கள் இந்த மாசம் எதிர்பார்க்கலாம். ஒரு முதல் 15 நாட்கள் ஒரு மாதிரியான சினாரியோ, அடுத்த 15 நாட்கள் ஒரு மாதிரியான சினாரியோ கிடைக்க போகுது. நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். செவ்வாய் கடமைப்பட்டவர் யாருக்கு? கடகத்திற்கு யோகத்தை கொடுப்பதற்கு. கிட்டத்தட்ட 10ஆம் வீட்டு அதிபதி தொழில்ஸ்தான அதிபதி, அவர் தான் அங்கேயும் வந்து நீச்சமாறார். ஓகேவா? ஆனா நீச்சமாகக்கூடிய உங்கள் ராசியில நீச்சமாகக்கூடிய மிஸ்டர் செவ்வாய் எய்த்த வீட்டுல போய் உச்சமாறார் இந்த தடவை. அப்ப இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் பவர் வரும். 1 2 3 வேலை இழுத்து போட்டு செய்வீங்க. ஒரு பக்கம் சோம்பேறித்தனமா இருக்கும், ஒரு பக்கம் வேலை வேலைன்னு ஓடுவீங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் காலையில இருந்து நைட் வரைக்கும் சும்மாவே இருப்பீங்க. அடுத்த நாள் பார்த்தா டைமே இல்லைன்ற அளவுக்கு 2:30 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான சினாரியோட முதல் 15 நாட்கள் எனக்கு தெரிஞ்சு போன மாசத்துல இருந்தே அப்படிதான் இருக்கும். அது 15 நாள் வரைக்கும் நீடிக்கும் பிளானட்டரி பொசிஷனை பார்த்த வரைக்கும். ஸோ 15 நாட்கள் அப்படிதான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் ஹெல்த் வைஸ் ரொம்ப ரொம்ப கவனம். 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை இதெல்லாமே பாடிட்டு இருக்க வேணாம். 6ஆம் இடம்ன்றது வேலையை இண்டிகேட் பண்ணக்கூடும். 6ஆம் இடம்ன்றது சர்வீஸை இண்டிகேட் பண்ணக்கூடிய. ஸோ இந்த இடங்கள்ல வந்து ஆக்டிவேட் ஆக போகுது. இந்த இடத்துல போயிட்டு மிஸ்டர் ராசிநாதன் வந்து நட்சத்திரநாதன் வந்து அமரப்போகிறார். அதை தாண்டி இருக்கக்கூடிய சினாரியோலாம் பார்த்தோம் அப்படின்னா, 2ஆம் வீட்டு அதிபதி அவரும் போய் அங்கதான் உட்கார போறார். 3ஆம் வீட்டு அதிபதி அவரும் அங்கதான் இருக்க போறார். அவர் தான் நட்சத்திரநாதனும் கூட. 4ஆம் வீட்டு அதிபதி அவரும் அங்கதான் இருக்கார். இப்படிக்கா மேல வந்தோம்னா 10ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி. ஸோ இந்த தடவை ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சர்க்கிளும் இயங்க போகுது, இந்த சர்க்கிளும் இயங்க போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் அதனால என்ன ஆகும்னா, ஒரு நாள் ஒரு மாதிரியும் அடுத்த நாள் ஒரு மாதிரியும் இந்த 15 நாட்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு மணி ஃப்ளோ அப்படின்னு நினைப்போம். அடுத்த 15 நாள் கொஞ்சம் அப்படியே அது ஸ்ட்ரகிளாக இழுத்து பிடிச்சிட்டு போற மாதிரியான சினாரியோ கிரியேட் பண்ணும். ஒப்பந்தங்கள் பண்ற இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அது எஸ்பெஷலி ஆயில் நட்சத்திரக்காரங்கள். புதன் எல்லாமே சூரியனோடு சேர்ந்து செவ்வாயோடு சேர்ந்து இருக்கும்போது நிறைய ஸ்பீட் அதிகரிக்கும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு மனசு போட்டு குழப்பம். ஏன்னா மனம் என்று சொல்லக்கூடிய இந்த 4ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை என்பது மனதை போட்டு அப்படியே போட்டு வாட்டி உடக்கும். 4க்கும் 11க்கும் உடையப்பட்ட மிஸ்டர் சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. ஸோ காசுக்காகவே மனசு ஃபுல்லா அலையும் இந்த ஒரு மாசம். என்ன பண்ணலாம் என்ன பண்ணி என்ன பண்ணி சரி பண்ணலாம், இந்த நியூ இயர்லயாவது நான் எப்படியாவது வந்துருவேன் வந்துருவேன் வந்துருவேன். இதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆயிலி நட்சத்திரக்காரங்க யாரா வேணா இருந்திருப்பாங்க. அது குழந்தையா இருந்தாலும் சரி, அது 60 வயசுக்காரங்களா இருந்தாலும் சரி, அது பெண்களாக இருந்தாலும் சரி, அது ஆண்களாக இருந்தாலும் சரி, 100க்கு 150 விழுக்காடு சத்தியமா சொல்றேன், பணம் குறித்த எண்ணங்களோடு மட்டும்தான் இந்த நியூ இயர் கிரியேட் ஆக போகுது. அதுக்கு சுக்கிரன் ஆமா ஆமா ஆமான்னு உங்களை இயக்க போறார். நீங்க யோசிக்கல, சுக்கிரனும் புதனும் சேர்ந்து யோசிக்க வைக்கிறாங்க. சூரியன் விடுவாரா? கொடுப்பார், நிறைய கொடுப்பார். ஆனா செவ்வாய் அங்க உச்சமாய் உட்கார்ந்துருக்காரு, 10ஆம் வீட்டு அதிபதி. உங்களுடைய கர்மா கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் பணம் வந்து சேரும், இல்லாட்டி பண விரயம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். பட் சில அங்கிருந்து முதல் ஒரு 15 நாட்கள் 10ஆம் வீட்டு அதிபதிக்கு சனியுடைய பார்வை, சனிக்கு இங்கிருந்து அந்த பார்வைன்றனால கொஞ்சம் வேலையில ஒரு ஸ்லோனஸ் இருக்கும், ஸ்பீடு இருக்காது. ஆனா உடம்பு ஸ்பீடு கொடுக்கும், வேலை ஸ்லோவா இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை ஸ்பீடா இருக்கும், உடம்பு ஒத்துழைக்காது. இந்த மாதிரியான 2 சினாரியோட இந்த முதல் 15 நாட்கள் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு 2 வாரமும் அப்படிதான் கிராஸ் ஆக போகுது. கொஞ்சம் பக்கத்துல இருந்து வேலை பார்க்கலாமா, வேலையை விட்டுட்டு வேலை இது பண்ணலாமா அப்படின்ற மாதிரி யோசிப்போம். இந்த சுக்கிர காரகத்துவம் இருந்தனால நிறைய மேபி நீங்க ஒரு பெண் ஆயில் நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் வேலை சார்ந்த விஷயத்துல மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். மாறலாமான்ற மாதிரி தாட் ஓடும். நீங்க ஒரு ஆண் ஆயில நட்சத்திரக்காரர்களா இருந்தா வேலையை குறித்து நிறைய கவலைகள் எழும். இது ரெண்டுமே இந்த தடவை எழப்போகுது. பெண்ணா இருக்கிற பட்சத்துல பேப்பர் போட்டு போயிடுவீங்க. ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா இந்த தடவை கொஞ்சம் பிளான்ட் உங்களை அப்படிதான் இயக்கும். அயில நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் விஸ்வரூப வெற்றி தான். யாருக்கு சூப்பரோ இல்லையோ, நான் சொன்ன மாதிரி இந்த புதன் நட்சத்திரத்துக்கு ரொம்ப அபிரதமான ராஜயோகத்தை இந்த தடவை கொண்டு வந்து கொடுப்பது. அது ஆயிலியமா இருந்தாலும் சரி, கேட்டையா இருந்தாலும் சரி, அது ரேவதியா இருந்தாலும் சரி, வாவ் ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த நியூ இயர்ல இருந்தே. பட் எடுத்தோனேவா ஒரு செடி அப்படியே வச்சோனேவா அது வந்து மரமாயிடும். அதுக்கு சூரிய வெளிச்சம் தேவை. என்னதான் தண்ணி நல்லா இருந்தாலும், என்னதான் அது சத்தான விதையாக இருந்தாலும், மண்ணுக்கு உயிர்ப்பு தன்மை இருந்தாலும் வளருவதற்கான அந்த நேரத்தை கொடுக்க வேண்டும் என்கிற அமைப்புக்குள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா கொஞ்சம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மூமெண்ட் மூமெண்ட் மூமெண்ட்டும் போயிட்டு அதுல ஏதாவது ஒண்ணு கஷ்டப்படுற மாதிரியான சினாரியோ கிரியேட் ஆகும்.
இருக்கிறத வேலை பார்ப்போமா இல்லை வேற எங்கேயாவது வேலைக்கு போகலான்ற மாதிரி டைலமோ. ஏன்னா வேலை இந்த 6ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது வேலை மட்டும்தான் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் தான் இயங்கும். எகைன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அது 7ஆம் இடத்துக்கு போகும்போது தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுடைய மைண்டை அப்படியே ஒரு அழகான ஒரு கட்டுக்கோப்புல வந்து அந்த பிரெயின் வேற மாதிரி யோசிக்கும். இல்லாட்டி பிரெயின் வேற மாதிரி யோசிக்கும். எப்பயுமே ஆயில்யம் நான் சொல்லிட்டே இருக்கேன், இந்த ஸ்னேக் பாபு நட்சத்திரம் இல்லையா, அது ஆதிசேஷன் நட்சத்திரம். அமைதியா இருக்கிற வரைக்கும் இருக்கும். அப்படியே அந்த இடத்தையே ஆட்டி போடுற அளவுக்கு அதோடைய ஆளுமை அதிகரிக்கும். இது புதனோட கேட்டகரி. நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. புத்திசாலித்தனமா இயங்குறேன்ற அமைப்புல சில சமயம் இது நான் எப்படி யோசிப்பேன்னா, இந்த ஒரு பக்கம் புத்திசாலித்தனமான புதன், ஒரு பக்கம் அன்பை கொடுக்கக்கூடிய சந்திரன், இந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த ஆயில்யம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஐயோ பணம் முக்கியம் காசு முக்கியம்னு தோணும். ஒரு பக்கம் பார்த்தா ஐயோ அவங்க அவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காங்க அவங்கள போய் போலாமா, இந்த மாதிரியே ஓடும். இந்த 15 நாளும் இப்படிதான் ஓடும். ஸோ அதனால கொஞ்சம் அது யாதாக இருந்தாலும் சரி, நம்ம முதல்ல நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்ன்றதெல்லாம் தாண்டி முதல்ல நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியை பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம். சுத்தி இருக்கிறவங்களுக்கு யார் வேணா இருப்பாங்க, நம்மளுக்கு நம்ம தானே இருக்கோம். அதனால ஆயில் நட்சத்திரக்காரங்க இந்த தடவை அதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. எஸ்பெஷலி பெண்களுக்கு கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் தேவை. மொட்டு வலி, இடுப்பு வலி, 40 வயது தாண்டிய பெண்கள் கொஞ்சம் அந்த மாதவிடாய் பிரச்சனையில கஷ்டப்படுவீங்க. ஏன்னா சுக்கிரனோடு சேர்ந்த புதனுடைய காம்பினேஷன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் மருத்துவ செலவை இண்டிகேட் பண்ணும். பத்தாவதுக்கு இந்த 4ஆம் வீட்டு அதிபதி உட்காரும்போது சாப்பாட்டுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும். டைம் மாதிரி சாப்பிட்றது, சாப்பிட்றதுக்கு டைம் இல்லாமல் இருக்கிறது, சம்திங் லைக் that ஏதோ ஒன்று. 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது விட அமர்ந்திருக்கார் அப்படின்ற போது கொஞ்சம் வாயை கொடுத்து நம்மளா மாட்டிக்காம இருக்கிறது பெட்டர். நம்ம என்னதான் நான் மீன் போட்டாலும் என்னதான் தூண்டில் போட்டாலும் மீனே மாட்ட மாட்டேங்குதேன்ற மாதிரி சில பேருக்கு தோணும். நான் திரும்பவும் சொல்றேன், கடகராசியில எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, உழைக்காமல் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் எழும். தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை பெரிய ரப்பர் வச்சு அழிச்சிடுங்க. அது உங்களை கொண்டு போய் படுகொலியில தள்ளிடும். நான் திரும்ப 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 இதை அழுத்தமா சொல்றேன். 2 மாசமா சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாசமும் அதே தான் சொல்றேன். அதனால அதுல மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. யாரு? ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் என்ன பலனை எதிர்பார்க்கலாம்னா ஒரு 5 விதமான பலனை எதிர்பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு, வேலை சார்ந்த இடத்துல பிளஸ் ஆர் மைனஸ் இயங்க போகுது. ஓகே. ரெண்டாவது, யாரையும் நம்பி சில விஷயத்தை முடிவு பண்ணாங்க, நீங்க சுயமா சில விஷயத்தை முடிவெடுங்கள். மூணாவது, ஹெல்த் வைஸ் கண்டிப்பாக இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, பார்த்துக்கணும். நாலாவது, குடும்பம் சார்ந்த பண தேவைக்குள்ள சில விஷயத்தை ஆட் பண்ணுவீங்க. திடீர்னு எனக்கு வீட்டுக்கு அந்த செலவு வந்துருச்சு, எங்க வீட்டுக்கு இந்த செலவு வந்துருச்சு, அந்த செலவு எக்ஸ்ட்ரா செலவுன்ற மாதிரி பணத்துக்காக ஓட வேண்டிய சூழல், அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் கிரியேட் ஆகும். அஞ்சாவது, உழைக்காம உட்கார்ந்த இடத்துல இருந்து சம்பாதிக்கலாம்னு தோணும். இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போலாமான்னு தோணும். No no no. பிப்ரவரி மாசம் வரைக்கும் அமைதியா இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. அவ்வளவுதான் நான் சொல்வேன். அதனால இதுல மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஸோ ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆக போகுது. எப்பயுமே இந்த நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு புது வீட்டுக்குள்ள போறோம் அப்படின்னா அந்த வீட்டை சுத்தம் பண்ணி கூட்டி கழிச்சு அப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆக முடியும், ஒயிட் வாஷ்லாம் பண்ணிட்டு. ஸோ அதுக்கான டைம் பீரியட் தான் இந்த 2 மாசம். அதுக்கப்புறம் வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. லாபத்துல வந்து குரு அமரும் போது கேட்டது கேட்காது, கேட்க நினைத்தது கேட்டுக்கொண்டிருப்பது அத்தனை இந்தா இந்தா இந்தான்னு கொண்டு வந்து குரு கொட்ட போறாரு. அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமே பிரதானமா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கணும். இருக்கிறத அப்படியே காப்பாத்திக்கிறது அயில நட்சத்திரக்காரருக்கு எனக்கு தெரிந்து நல்ல தருணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி இல்லாவென்றால் கொஞ்சம் அலைவதற்கான அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். 7ஆம் இடம் என்பதே வந்து வெகுஜன தொடர்பு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அந்த இடத்துல செவ்வாய் உச்சமா இருக்கார். செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஒரு பெரிய பிளஸ் எல்லாம் கிடையாதுங்க. என்னதான் வந்து நம்ம வீட்டுல இதானாலும் செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஒரு மாதிரி டிஷ்ஷும். அப்ப செவ்வாய் அதிகரிக்கின்ற போது ரத்தம் சூடு இருங்க, கோவமா ஒரு வெளியில சொல்லவும் முடியாது. இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை அந்த பாஷா மாதிரி இருந்தா நம்ம மாணிக்க மாதிரி நிக்கிறது பெரிய இது இல்லை. அந்த மாதிரியான சினாரியோவை ஒரு 4-5 மாசமாவே சந்திச்சுட்டு இருப்பாங்க யார்? அயில நட்சத்திரக்காரங்க. இந்த தடவை அது அப்படியே கண்டினியூ ஆகும். அதனால கொஞ்சம் வந்து கொதிச்சு கொப்பளிக்காம அமைதியா இருக்கிறது அயில நட்சத்திரக்காரருக்கு எனக்கு தெரிஞ்ச நல்லது. என்ன மேடம் இவ்வளோ பீடிகை தேவையா அப்படின்னா ஒவ்வொரு மாசமும் நான் நல்லா தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாசம் இப்படிதான் இருக்கு, என்ன பண்றது? அதனால கொஞ்சம் வந்து அமைதியா இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது. அடுத்தவர்கள் பண்ற விஷயத்துக்கு நம்ம டென்ஷன் ஆகி நம்ம உடம்புக்கு எடுத்துக்கூடாது. யாரையும் மேனிப்புலேட் பண்ணக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப விஷயம். யாரும் மேனிப்புலேட் ஆக மாட்டாங்க, இல்லாட்டி நம்மள ஏதாவது பழி சொல்லுவாங்க. இது எல்லாமே இப்ப இருக்கும். ஏன்னா 7ஆம் இடம் வழுக்குது. நான் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கேன். நம்மளுடைய ராசிநாதன் ஆல்மோஸ்ட் கட்டுண்ட நிலையில இருக்காரு. சூப்பரான பொசிஷன்ல போய் உட்காரல. ஸோ அடுத்த 2 மாதமுமே அவர் நீச்சத்தை நோக்கி தான் பயணிக்கிறார். மே மாசத்துக்கு அப்புறம் தான், ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கு ஆயில்யத்துக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய உணர்ச்சிகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேசுகிற வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா படிக்கிற பிள்ளைங்க எக்ஸ்ட்ரானரியா இருக்க போறீங்க. ஏன்னா சூப்பரா இருக்கு. அதோட வேலையே படிக்கிறது தானேன்ற போது அதுல ஒரு தெளிவு, அதுல ஒரு முன்னேற்றம், அதுல ஒரு பெயர் எல்லாமே கிடைக்கும். 20 வயதிலிருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் முயற்சி கிடைக்கும். எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கான எல்லா வேலையும் பார்ப்பீங்க, கண்டிப்பா வந்து சேரும். கைமேல் பலன் கிடைக்கும். ஒரு வேளை பார்த்தா 2 வேளை, 2 வேளை பார்த்தா 3 வேளை, 3 வேளை பார்த்தா 4 வேளைன்ற மாதிரி இப்படியே தாவிக்கிட்டே இருப்பீங்க. பட் ஏதோ ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பெண்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். கவனம் கவனம் கவனம். அதனால வந்து அது XYZ எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு த டேஞ்சர் ஃபெலோ. நான் திரும்பவும் சொல்றேன், 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது அவ்வளவு சூப்பரான சினாரியோலாம் கிடையாது. 7க்கு 2ஆம் இடம் 8. எதிர்பாலினத்தோருடைய வருமானத்துக்கு நான் ஏதாவது பண்றேன்னு சொல்லி அதுல மாட்டிப்பீங்க. அதனால அதுல கவனமா இருக்கணும். அப்ப என்ன கமிட்மெண்ட்ல கவனமா இருக்கணும். சொன்ன கமிட்மெண்ட்டை கொடுக்க முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட் கொடுங்க. இதுல மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இந்த வயது ஒருத்தவர்கள் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வீட்டுல வாயவே திறக்காம இருக்கிறது பெட்டர். நான் அப்படிதான் இருக்கீங்கன்னா super boss, very good. Already நீங்க பிளஸ்டு, பழகிடும் இந்த 2 மாசமும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலைகள்லாம் காட்டிக்கலாம். இல்லாட்டி அப்படியே இருக்கிறது ஓகே. நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பிற்கான வாய்ப்பு, 2ஆம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை ரொம்ப அபரிவிதமா இருக்கு. தேவதை பரப்பா சூப்பரா இருக்கும். அது வந்ததுல இருந்து நேரமே அல்டிமேட்டா இருக்கக்கூடியது.
திருமணம் ஆகாத ஆயில்ய நட்சத்திரக்காரர்களாம் இந்த ஜனவரி மாசத்துல ஏதாவது ஒரு வீட்டுல திருமண பேச்சை எடுப்பாங்க. அது 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா 7ஆம் இடம் வலுக்கிறதுனால சமுதாயத்திற்காக ஒரு திருமண பேச்சை எடுப்பாங்க. எப்ப கல்யாணம் பண்ணிப்ப, எப்ப கல்யாணம் பண்ணிப்ப, கல்யாணம் கல்யாணம் வீட்டுல ஒரு நச்சரிப்பெல்லாம் உருவாகும். திடீர் கல்யாணம் வருவதற்கான வாய்ப்பு, திடீர் லவ் ப்ரப்போசல் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் நல்லவையெல்லாம் கூடி வரதான் போகுது. பேச்சில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. ஓகே. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. எஸ்பெஷலி பெண்களாக இருக்கிற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி யூட்ரஸ்ல கவனமா இருக்கணும். நான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே வயிற்றுல யூட்ரஸ் போற வழியை இண்டிகேட் பண்ண இடம். கவனமா இருக்கணும். அந்த இடத்த அதிபதியோடு சேர்ந்திருக்கிற தன்மை அவ்வளோ சூப்பரா இல்லை. அதுவே நட்சத்திரநாதனாகவும் வரார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே. இந்த வயது ஒத்த ஆண்களுக்கு கொஞ்சம் பிசிக்கலா கொஞ்சம் அன்ஹெல்த்தி மாதிரி ஃபீல் ஆகும். அதனால கொஞ்சம் நிறைய நட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த முந்திரி என்று சொல்லக்கூடிய இந்த முந்திரி பருப்பு இருக்குல்ல, அதுதான் கேதுவை ஆக்டிவேட் பண்றது, அஸ்வினி ஆக்டிவேட் பண்றது. அது நிறைய முந்திரி பருப்பு சாப்பிடுங்க, நிறைய பாதாம் பருப்பு சாப்பிடுங்க, மிக்சடு நட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது ஒத்தவர்களுக்கும் கொஞ்சம் தேவையில்லாத பிறருடைய ஏச்சு பேச்சுகள்ல இருந்து தப்பிச்சுப்பீங்க. கிளியர்? இதெல்லாமே காரகத்துவமா? இதெல்லாம் தான் காரகத்துவம். அதனால ஏன்னா நம்ம எந்த உணவை தானம் கொடுக்க வேண்டும், எந்த உணவை சாப்பிட்டால் நம்மளுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் மூல நூல்கள் நிறைய ஒரு குறிப்பு கொடுத்துருக்கு. நான் அதை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால நிறைய முடிஞ்ச ஒரு 2 பேருக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுக்குறது, 2 பேருக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி நீங்க சாப்பிட்றதுன்ற மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இந்த தடவை ஓரளவுக்கு பண விஷயத்துல இருக்கக்கூடிய தடைகள் இருந்து வெளியில வந்துருவீங்க. ஓகே. ஸோ முட்டு வலி, இடுப்பு வலி, தலைவலி, கண் எரிச்சல், இது நாளும் இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக எட்டி பார்க்கலாம். கவனமா இருக்கு. நிறைய இளநீ குடிங்க, இளநீ தானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு 100க்கு 150 விழுக்காடு, ரொம்பலாம் காசு வந்துடாது, கொஞ்சம் தான் வரும். அதனால ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இந்த தடவை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்லை ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையோ முருகன் கோவில்ல பன்னீர் கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. அது முருகன் கோயிலா இருந்தாலும் சரி, இன்னும் சூப்பர் விநாயகர் கோயிலா இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலையோ இல்லை முருகன் கோயிலையோ ஒரு சின்ன பாட்டில் பன்னீரை வாங்கி அபிஷேகத்தை கொடுத்து அந்த பன்னீரை உங்க தலையில பிரதர்ஷனம் பண்ணிட்டு வர வர உங்கள் மேல் இருக்கக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவிட்டி, உங்கள் மேல் வரக்கூடிய நெகட்டிவிட்டி, உங்களை பார்க்கும் போதே அப்புறம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிலே பண்ற விஷயங்கள் கூட டக்கு டக்குன்னு சரியா போயிடும். ரொம்ப சூட்சமமான பரிகாரம், இதை மட்டும் பண்ணி பாருங்க. ஆயில் நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை அல்டிமேட்டான பலனை அழகாக எதிர்பார்க்கலாம். ஓகே, ஆயில் நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன். என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய பேர் பாம்பு பார்ப்பீங்க. பாம்பு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் பாம்பு பார்ப்பீங்க, பாம்பு படம் எடுக்கிற மாதிரி பார்ப்பீங்க, ரோட்ல பார்ப்பீங்க, இல்லை ஃபோன் எடுத்தா பார்ப்பீங்க, இல்லை பாம்பு இருக்கக்கூடிய கோவிலுக்கு போவீங்க, போற வழியில ஏதாவது ஒரு புத்து கோவில் கண்ணில் படும், பாம்பு சம்பந்தப்பட்ட இமேஜ் வரும். கனவுல கண்டிப்பா நிறைய பேர் பாம்பு பார்ப்பீங்க. இந்த தடவை பெருசாலாம் பயந்துக்காதீங்க. பாம்பு பார்த்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை, எப்படி பாம்பு பார்த்தா படையை நடுங்குமோ அந்த மாதிரி உங்களை பார்த்து நடுங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. பெருசா நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் உன்னை பார்த்துக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, அடுத்தவர்களை பார்த்து பாம்பு நடுங்கும் போது தான் படம் எடுக்கும். அதனால உள்ளுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் பவர் தேவைப்படுது. ரொம்ப டீப்பா உள்ள போயிடாத, எல்லா இதுவும் கடந்து போகுன்றதை இண்டிகேட் பண்ணக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த பாம்பு பார்க்கறதுன்றது நடக்க போகுது. இன்னும் சில பேருக்கு ரொம்ப அதிகமான அந்த வெள்ளை பாம்பு பார்க்கறது, 2 சாரப்பாம்பு பின்னிக்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த தடவை ஆயில் நட்சத்திரக்காரர்கள் பார்ப்பீர்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ முதல் ஒரு 15 நாட்கள் அமைதியோ அமைதியாகவும், அடுத்த 15 நாட்கள் உங்களுடைய வேலையில் அக்கறை எடுத்துக்கொண்டீர்கள் ஆயில் நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை தேவையில்லாத வீண் பழியிலிருந்து வெளியே வந்து விடலாம்.